அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று எண்பத்தி ஐந்து ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதட்சியா ஸ்ரீ அபாலிஷா தீங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷ்கீபூர்வமிரேரு பரதட்சேத்தை பஷியகால அபாலிஷ ஸ்வம தீர்ங்கேவாய நமகம் ஓம் ரீ புஷ்க்பூர்வமன் மேரு பரதட்சேத்ய ஸ்ரீ அபாலிஷ்வமீ தீர்ங்கர தேவோய நமக ஓம் ரீம் புஷ்க்வீபூர்வமந்திரமேரு பரதக் சுவாமி தீர்த்தங்கர தேவோய நமக ஓம் ரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு பரதட்சேத்தே பவிஷியகாலிஷ ஸ்வமீ தீர்ஹங்கர தேவோய நமக ஓம் ரீம் புஷ்கீபபூர்வமந்திரமேரு பரத கஷ் பவிஷியகால ஸ்ரீ அபாலிஷ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் ரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு பரத கஷ் ஸ்ரீ அபாலிஷ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் ரீம் புஷ்கீபபூர்வமந்திரமேரு